வணக்கம். எழுத்தாளர் உமாசுப்பிரமணியன் அவர்கள் எழுதிய மகளின் மகள் என்ற நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தரும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நான் உங்கள் kutty story HEMNATH.
ஆமா.
கவிதை வாழ்வினிக்குவே ஆவி பாருக்கே இன்பம் சூடிக்கும், பாருக்கே இன்பம் சூடிக்கும். வாழையும் தொட்டானடி பாரதி. நன்றி.
மாமா.
கவிதை வாழ்வினிக்குவே ஆவி பாருக்கே இன்பம் சூடிக்கும், பாருக்கே இன்பம் சூடிக்கும்.
இந்த அற்புதமான நிகழ்வினை தொடங்க இருக்கின்றோம். நாளைக்கு மறுநாள் பாரதிதாசனுடைய பிறந்த நாள் விழா, இன்னைக்கு கவிதை நூல் வெளியீட்டு விழா. இந்த நிகழ்வுக்கு திரளாக வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றோம். முதல் நிகழ்வாக கவியரங்கம். இங்க கவியரங்கத்தில் பங்கெடுக்கக்கூடிய மாணவர்கள் இந்த மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். தலைமையேற்று நடத்தி தருமாறு கவிஞர் அமுதா தமிழ்நாடன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இந்த கவிதை ஒரு கவிதையே மனம் முடித்தது. அதனால்தான் இவர்களுக்கு பிறந்த குழந்தைகளும் கவிதைகள். அப்படி ஒரு வாய்ப்பையும் வரத்தையும் பெற்றவர்கள். அவருடைய ஒரே ஒரு ஹைக்கூ கவிதையை மட்டும் நான் இங்க சொல்லணும்னு விரும்புறேன். இரவு செடியில் கனிந்த பழம், இரவு செடியில் கனிந்த பழம் சூரியன். இந்த இரவு என்பது நிச்சயமாக திராவிட சித்தாந்தம் அப்படின்றது தான் அவர் குறிப்பிட்டிருப்பார்னு நான் நினைக்கிறேன். அப்படி கனிந்த ஒரு பழமாக இன்றைக்கு திமுக என்பது அமைந்திருக்கின்றதோ அப்படின்னு நம்முடைய சிந்தனைகளை தட்டிவிடும் அளவிற்கு ஒரு அற்புதமான கவிதை வரிகளை கொடுத்த அந்த சொந்தக்காரர் அவர் இப்பொழுது கவியரங்கத்தை தலைமையேற்று நமக்காக நடத்தி தருவார்கள்.
அழகான மாலை பொழுது. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. இடி முழக்கம் போல அதான் சொன்னார்ல, மேல போகலாம், சாதியை மட்டும் கீழே விட்டுட்டு போங்க. இந்த சாதி வெறி இல்லைன்னா இந்த சாதி தான் மத அழுக்கு கொண்டு ஒரு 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 வாரமா இந்த காதுல திரும்புற திசையெல்லாம் புல்ககாம் புல்ககாம் அந்த வார்த்தை தான் தீவிரவாதிகள் வந்து அவனை கொன்னா இவனை கொன்னா. ஆனா அங்க இருக்கிற முஸ்லிம் சகோதரர்கள் நிறைய பேர் வந்து நம்ம சுற்றுலா சென்ற இந்தியர்களுக்கு நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருக்காங்க. நமக்கு வந்து அவங்க சொற்களை கேட்கட்டும்ட்டு தான் நான் இங்க வந்தேன். ரொம்ப அருமையா வாசிச்சீங்க தம்பி. இந்த இந்த ஃபயர் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு நல்லா அந்த ஃபயரை விடாம கொண்டுட்டு வாங்க. அடுத்ததா வாசிக்க வர்றது சுனிதா, லயோலா கல்லூரி.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு ஏற்ற தாழ்வுகளை விலக்கு, அதுதான் இன்றைய இலக்கு. பாரெல்லாம் பார்க்கட்டும் என பகல் கனவு கண்டாயோ, கண்மூடினால் வரும் கனவை கண்மூடித்தனமாக நம்பாதே. கடல் கடக்க கப்பல் இல்லை, கட்டுமரமும் போதவில்லை என்றெல்லாம் எண்ணும் நீ, கைகளிலே பலம் உள்ளது, கடும் முயற்சியிலே பலன் உள்ளது என ஏன் எண்ணவில்லை? கடிகாரம் ஓயாது மின்கலங்கள் உள்ளவரை, அலைகள் ஓயாது கடல்கள் உள்ளவரை, அதே போல் ஆர்வம் என்றும் ஓயாது தேடல் உள்ளவரை, முயற்சியும் ஓயாது உன் உயிர் உள்ளவரை.
என்றும் ஏற்ற தாழ்வுகளை விலக்கு, அதுதான் இன்றைய இலக்கு. என்றும் ஏற்ற தாழ்வுகளை விலக்கு, அதுதான் இன்றைய இலக்கு. நன்றி.
அருமை. அரங்கம் அதிர அதிர முரசு கொட்டிய தங்களுக்கு என் அன்பு வாழ்த்துக்கள். இதோட முடியுதாமா?
கவியரங்கத்தை ரொம்ப அழகாக தலைமையேற்று நடத்தி கொடுத்தார்கள். ஏற்றத்தாழ்வுகள் விலக்கு, இதுதான் இன்றைய இலக்கு. நிச்சயமா.
இருக்கிற சூழலை பார்த்தா அதெல்லாம் பாட முடியாது போல இருக்கு தோழர். மக்களோட யோசனையும் மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும் சின்ன பொண்ணு பாட்டுல தான் நம்ம நாட்டுப்புற பாட்டுல தான் நம்ம துர்க்கையோட கதை இருக்கு. மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும் நாட்டுப்புற பாட்டுல தான் நம்ம மக்களோட கதை இருக்கு. வாய்க்க வரப்பு பாட்டு சத்தம், வாய்க்க வரப்பு பாட்டு பாடும் மயிலு வழிமறிச்சி ஆட்டம் போடும். ஏ வாய்க்க வரப்பு பாட்டு பாடும் மயிலு வழிமறிச்சி ஆட்டம் போடும். கருப்பசாமி கோயில சுத்தி நம்ம, கருப்பசாமி கோயில சுத்தி நம்ம கரகமெல்லாம் ஆடி வரும். அந்த கரகமெல்லாம் ஆடி வரும். மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும் நாட்டுப்புற பாட்டுல தான் நம்ம, நாட்டுப்புற பாட்டுல தான் நம்ம மக்களோட கதை இருக்கு. கை தட்ட சொன்னனே இப்படி. ஆ ஏ குத்தி வச்ச பச்சரிசி கொஞ்சம் கூட சேர்ந்த அச்சு வெல்லம், குத்தி வச்ச பச்சரிசி கொஞ்சம் கூட சேர்ந்த அச்சு வெல்லம், பொங்க வச்சு பாடலனா எங்க, பொங்க வச்சு பாடலனா எங்க, பொழுது கழிஞ்சி போகாதுங்க, நம்ம பொழுது கழிஞ்சி போகாதுங்க. மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும் நாட்டுப்புற பாட்டுல தான் நம்ம, பூர பாட்டுல தான் நம்ம மக்களோட கதை இருக்கு. காட்டு வேலை கழனி வேலை செஞ்சு களைச்சி போன நேரத்துல, காட்டு வேலை கழனி வேலை செஞ்சு களைச்சி போன நேரத்துல, ஆட்டம் போட்டு பாடலனா நாங்க, ஆட்டம் போட்டு பாடலனா எங்க அலுப்பு தீர வழி ஏதுங்க, எங்க அலுப்பு தீர வழி ஏதுங்க. மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், நாட்டு பூர பாட்டுல தான் நம்ம, நாட்டு பூர பாட்டுல தான் நம்ம மக்களோட கதை இருக்கு. அழிஞ்சு போகாத சொத்து ஐயா இது, எழுதி வைக்காத புத்தகம் ஐயா. அழிஞ்சு போகாத சொத்து ஐயா இது, எழுதி வைக்காத புத்தகம் ஐயா. முடிஞ்சு போகாத கதையும் ஐயா, முடிஞ்சு போகாத கதையும் ஐயா. இப்ப மூச்சு விடாம பாடி வரோம் நாங்க, மூச்சு விடாம பாடி வரோம். மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், நாட்டுப்பூர பாட்டுல தான் நம்ம, நாட்டுப்பூர பாட்டுல தான் நம்ம மக்களோட கதை இருக்கு, மக்களோட கதை இருக்கு. தானே நானே தானே நன்னே நானே, தானே நானே தானே நன்னே, தானே நானே தானே நன்னே நானே, தானே நானே தானே நன்னே. நன்றி.
வரவேற்புரை ஆற்றவிருக்கும் திருமதி தீபிகா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். சிறப்பு அழைப்பாளர்கள் அரிமா புதுக்கண் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாழ்த்துரை வழங்குவதற்காக வருகை புரிந்திருக்கும் பேராசிரியர் அரங்கமல்லிகா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கலைமாமணி கவிஞர் முத்துலிங்கம் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கவிஞர் திமுக வர்த்தகர் அணி செயலாளர் காசி முத்துமாணிக்கம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். விவசாயி ஐயா மகேந்திரன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
குரல் கொடுப்பாங்க. ஆனா தமிழ்தாய் வாழ்த்துக்கு மனிதர்களுடைய குரல்கள் தான் ஒலிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சட்டம் எழு இயற்றி அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசு வழிகாட்டுதல்ல இப்பொழுது தமிழ்தாய் வாழ்த்து பாடுவதற்காக தோழர் ராஜேஸ்வரி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கருப்புன்னு சொன்னாலே வெறுப்புன்னு சொல்பவர்கள் மத்தியில் கருப்பு என்பது திராவிட நிறம், அதுல நீலமும் சிவப்பும் கலந்த ஒரு கலவை அப்படின்றத தன்னுடைய பாடல்கள் மூலமாக பிரதிபலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அம்மையார் இப்பொழுது தமிழ்தாய் வாழ்த்து பாடுவார்கள்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழில் ஒழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் திக்கணமும் அதிசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. நன்றி.
இங்கு விழாவிற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் தமிழ் வணக்கம். தமிழ்தாய் வாழ்த்து பாடிய திரு திரையிசை பாடகரான ப. ராஜேஸ்வரி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இவ்விழாவை தலைமை தாங்க வந்திருக்கும் திருமதி புனிதா கணேசன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்நிகழ்வின் முன்னிலை சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முனைவர் கே. சாந்தகுமாரி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நூலினை வெளியிட்டு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான எழுச்சி தமிழர் தொல். திருமாவளவன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த நூலினை பெற்றுக்கொள்ள வருகை தந்திருக்கும் கோவை டாக்டர் பிரபாகரன் அவர்களை நாங்கள் வருக வருக என வரவேற்கிறோம். சிறப்பு அழைப்பாளரான வழக்கறிஞர் அரிமா புதுக்கன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நியூஸ் செவன் தமிழின் தலைமைச் செய்தி ஆசிரியரான சுகிதா சாரங்கராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் எத்திராஜ் கல்லூரியின் பேராசிரியரான அரங்க மல்லிகா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். திரைப்பட பாடலாசிரியர் கவிஞர் ஆ முத்துலிங்கம் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆ முத்துலிங்கம் இல்லைம்மா, அது தப்பு. கனடாவில் எழுத்தாளர் எழுத்தாளர் இலங்கையை சேர்ந்தவர். எங்கள் அப்பா பேர் சுப்பையா சேர்வை, எஸ் தான் முத்துலிங்கம் போடுறதில்ல, கவிஞர் முத்துலிங்கம் தான்.
கவிஞர் முத்துலிங்கம் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். My strength my network community கம்யூனிட்டியின் தலைமை நிர்வாக அதிகாரியான டாக்டர் எஸ் சக்திவேல் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். திமுக வர்த்தகர் அணி செயலாளரான கவிஞர் காசிமுத்து காசிமுத்து மாணிக்கம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நட்புரை வழங்க வந்திருக்கும் தமிழ்நாடு சிறுபான்மையர் நல ஆணையம் டாக்டர் இறையன் இறையன்பன் குத்தூஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தஞ்சாவூரை சேர்ந்த விவசாயி திரு க மகேந்திரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். கவியரங்க நடுவரான கவிஞர் அமுதா தமிழ்நாடன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்நிகழ்ச்சியை தொகுக்கவிருக்கும் முனைவர் ரா மஞ்சுளா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இங்கு வந்திருக்கும் குடும்பத்தாருக்கும் சக நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் தொலைக்காட்சியில் வந்திருக்கும் வந்திருக்கும் அனைவருக்கும் எங்களுடைய வரவேற்பு.
இது நம்முடைய நூலாசிரியருக்கு சிறப்பு செய்வார்கள். சாதாரணமா வேலை முடிச்சுதான் சம்பளம், ஆனா இங்க நூல் வெளியீட்டுக்கு முன்பாகவே ஒரு சிறப்பு அப்படின்றது கூடுதல் பெருமையாவே இருக்கு. இங்க ஒரு ரகசியம் சொல்லிடலாம்னு நான் பாக்குறேன். என்ன மாதிரி அழகா இருக்கணும்னு எல்லாருக்கும் ஆசையா இருக்கும் இல்லையா? அப்படி அழகாகணும் அப்படின்னா நொடிக்கு நொடி நீங்க கை தட்டினீங்கன்னா என்ன கோவை டாக்டர் பிரபாகரன் அவர்களை அன்போடு மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். நியூ மேன் இன்டீரியர் டிசைன் நிறுவனத்தினுடைய இயக்குனர் நடுவர் கவிஞர் அமுதா தமிழ்நாடன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக வருகை புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒரே ஒரு கவிதை மட்டும் வாசிச்சுட்டு நான் போயிடுறேன். வீட்டில் தொடங்கு. உண்மையிலேயே நான் ஆதிராட்ட சொல்லிட்டு இருந்தேன். அவங்க உமா அவங்களுடைய ஒரே ஒரு கவிதையை மட்டும் வாசிச்சுட்டு போயிடுறேன். பெண்ணுக்குரிய லட்சணம் என்று பேசிக்கொண்டே இருக்கும் ஆட்சிகளையும் அப்பத்தாக்களையும் பார்த்துதான் கேட்கிறேன். அடக்கமும் அடுப்படியும் அலுத்து போகவில்லையா? ஒடுக்கமும் உரிமையற்ற நிலையும் உறுத்தலாக இல்லையா? சம்பிரதாய சுமையும் சமமற்ற நீதியும் சலித்து போகவில்லையா? பொறுமையும் போலி புன்னகையும் புளிச்சு போகவில்லையா? ஆண்டாண்டாய் அடிபட்டும் வலிக்காதது போல், ஆண்டாண்டாய் அடிபட்டும் வலிக்காதது போல் வாழ்ந்தது போதும். திருப்பி அடி, திருப்பி அடி, சாட்டை எடு, வேட்டையை வீட்டிலே தொடங்கு. ஒரு பெண்ணோட வலிய ஒரு பெண்ணால மட்டும்தான் உணர முடியும். அதனாலதான் அவங்க அந்த இடத்துல இருந்து இப்ப சொன்னாங்க, அவங்க ஹஸ்பண்ட் வந்து எல்லா விதத்திலயும் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்க வீட்லயும் எனக்கு அப்படிதான், ஆதிராவுக்கு தெரியும், மஞ்சுளாவுக்கு தெரியும், எங்க வீட்டுல எந்த அளவுக்கு எனக்கு சுதந்திரம் அவங்க கொடுக்கல. சுதந்திரம் ஒரு பெண்ணுக்கு நான் சுதந்திரம் கொடுத்திருக்கிறேன் என்பதே தவறான வார்த்தை, கொடுக்கவே கூடாது. அது என்ன, நீ யாரு நான் யாரு, என் இடத்துலதான் நீ இருக்க, உன் இடத்துலதான் நான் இருக்கிறேன். ஆனா என் எங்க வீட்டுல எனக்கு அது அப்படியான சுதந்திரத்தை, எனக்கு தேவையான சுதந்திரத்தை நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஆதிராட்டா சொன்னா, நான் மூணு மணிக்கே வந்துட்டேன்ப்பா. ஏன்ப்பா அவ்வளோ சீ இல்லை இல்லை வீட்டில் இருந்தால் டீ போட்டுக்கிட்டே இருக்கணும், திருப்பி டீ பாத்திரம் கழுவணும், எதுக்கு இங்கே வந்தால் ரிலாக்ஸாக உட்காரலாமேன்னு சொல்லிட்டு. நிஜமாதான் தெரியும் எங்கள் வீட்டில் ஒரு நாளைக்கு எவ்வளோ டீ போடுறோங்கிறது தெரியும் ஆதிராவுக்கு. அதனால பத்து நிமிஷம் தான் ஆயிருக்கும் டீ கொடுத்து, திருப்பி ஒரு உள்ள இருந்து ஒரு குரல் வரும். வரவங்க வேணாம் வேணாம்னு சொன்னா கூட நான் அடுப்படியில் நிற்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் வரும். பத்து பது பத்து வருஷத்துக்கு முன்னாடி வர முன்னாடி வர என்னுடைய உருவம் நான் வேறாக தான் இருந்தேன். ஒரு முந்நூறுரூவா வாயில் புடவை தூக்கி காலையில தூக்கி சொருவின கொண்ட அப்படிதான் இருப்பேன். இருபத்தி நாலு மணி நேரமும் அடுப்படியே திருப்பதிங்கிற மாதிரி தான் இருந்துகிட்டு இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமா எங்க வீட்டுக்கு பெண் இலக்கியவாதிகள் வர வர வர, ஏன் நம்மளும் அவங்கள மாரி படிக்கக்கூடாது, ஏன் நம்மளும் அவங்கள மாரி எழுதக்கூடாது. ஒரு நாள் என் மகன் என்னை பார்த்து கேட்டான், ஹோட்டலுக்கு சாப்பிட போறோம் எல்லாரும், குழந்தைங்க இணையர், பர்த்டே எனக்கு, அதை செலிப்ரேட் பண்ண குடும்பத்தோட போறோம். மகன் வந்து எல்லாரும் அவங்கவுங்களுக்கு தேவையான உணவை கேட்டு ஆர்டர் பண்றாங்க, டேபிளுக்கு வருது. நான் அப்படியே உட்காந்துருக்கேன் பேனு. என் பையன் கேட்குறான், அம்மா உனக்கு என்னம்மா பிடிக்கும்? யாரோ என்னை சம்மட்டியால் அடித்த மாதிரி இருந்தது. ஆண்டாண்டு காலமா ஒரு பெண் குழந்தைகளை உனக்கு என்ன பிடிக்கும், உன் தேவை என்ன அப்படி கேட்டா வளர்க்குறோம் நம்மள, கேட்டா வளர்க்குறாங்க நம்மள. எனக்கு அப்பதான் புரிஞ்சுது. முதன் முதலில் என்னை எனக்கு உணர்த்திய ஒரு அழகான கேள்வி, அம்மா உனக்கு என்னம்மா பிடிக்கும்? எனக்கு சொல்ல தெரியல. என்ன நம்ம இத்தனை வருஷமா நம்ம விரும்பி எதை சாப்பிடுகிறோம், எதை உடுத்துகிறோம், என்ன வண்ணம் நமக்கு பிடிக்கிறது, எந்த சினிமா பிடிக்கிறது, எதுவுமே தெரியல. என்ன ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறோம். அதன் பிறகுதான் நான் யோசிக்க ஆரம்பித்தேன். அந்த ஒரு கேள்வி தான் என்னை அதுக்கப்புறம் தான் நிறைய வாசிக்க ஆரம்பித்தேன், நிறைய மேடைகளுக்கு போக ஆரம்பித்தேன். இங்கே பாருங்க, நாலரை மணி நிகழ்ச்சிக்கு மூணு மணிக்கே நான் இங்கே வந்துட்டேன். வந்தோம்னா நிறைய இலக்கியவாதிகளை பேசலாம், கலந்துரையாடலாம். இலக்கியவாதிகள்கிட்ட பேசும்போது நிறைய விஷயங்கள் நம்ம புத்தகத்தை வாசிக்கிறதை விட அவங்க கிட்ட கலந்து பேசும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அதனால அதான் ஆதிரா சிரிச்சாங்க, என்ன இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்க, எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வர வராங்க. பார்த்தேன், நாலு டீ போடுவ நாலு முறை டீ போடுவதற்கான பாத்திரத்தை வைத்தேன். ஒரு பதினஞ்சு டம்ளரை கழுவி பக்கத்தில் வச்சேன். ஏன்னா நமக்கு இருக்கிற சகிப்புத்தன்மை, பொறுமை என்னுடைய மகளுக்கு கிடையாது. சொல்லிட்டு வந்தேன், பாப்பா எல்லாம் வச்சிருக்கேன், டீ போட்டுக்கு. அம்மா அப்பா சும்மா சும்மா என்னை டீ போட சொல்லு, ரெண்டு வாட்டி போட்டுக்கிடு, மூணாவது வாட்டி முகத்தை காட்டிடு அப்பாட்ட, நீ ஒரு நாளாவது இப்படி முகத்தை காட்டியிருக்கான்னு என்கிட்ட கேட்டா, எங்களுக்கெல்லாம் அது வராதுமா, உங்களுக்காச்சும் அது வரட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஓடி வந்து விட்டேன். அண்ணா வந்திருக்காங்க, அதனால இதோடு நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.
பெண் என்றாலே கவிதைதான், பெண் என்பதாலே கவிதைதான் என்பது கவிஞர் அவர்களினுடைய வரிகள். அதை வந்து அந்த உள்ள குமுறலை இங்க அப்படியே வந்து வெளி வெளியில கொட்டிட்டு போனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப சிறப்பாக அந்த நூலை நமக்கு கண் முன்னாடி விரித்துரைத்த அமுதா தமிழ்நாடன் அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்ப நம்மெல்லாம் ஆர்வத்தோட எதிர்பார்க்கக்கூடிய நூல் வெளியீட்டு விழா இப்பொழுது நடை நடைபெற உள்ளது.